ஏக்கா நேரம் என்ன இருக்கும்? 2-3 மணி இருக்கும் புஷ்பா. ஏன் புஷ்பா? ஏக்கா பிள்ளைகளுக்கெல்லாம் வயிற்று பசிக்கும்ல. இந்த நெட்டை இது ஒத்த ரோசா புருஷன் வேற பசியே தாங்க மாட்டான், நெட்டவள்ளி பசி தாங்க மாட்டான். எல்லாருக்கும் சோறு பொங்குறோன்னு சொல்லியாச்சுல, போட்டு கொடுத்து விடுவோங்க்கா. நேரத்தோட போய் சாப்பிட்டுட்டும் பிள்ளைகளுக்கு கொடுக்கட்டும். ஆ சரி டீ, அப்பளப்பும் பொரிச்சாச்சு, சாம்பார் இறக்கி வச்சாச்சு, கூட்டு வச்சாச்சு, சோறு வந்தது போதும். அப்படியாக்கா? இது எல்லாருக்கும் போதுமாக்கா? போதும் டீ புஷ்பா, நல்லா தான் இருக்கு சோறு, நிறையா தான் இருக்கு. ஏக்கா அவியலுக்கு கொஞ்சம் உப்பு பத்தாம இருந்துச்சு, போட்டிலா? ஆ போட்டுட்டோமா, நீ இன்னொரு வாட்டி சாப்பிட்டு பார்த்துக்க என்ன. ஆ சரிக்கா. அப்போ நான் அவள போயிட்டு சொல்லிட்டு வரேம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் இந்த பாத்திரத்தில் போட்டு வைக்கலா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும். நான் போய் அவ்வளோ 3 பேரையும் வந்து கூட்டிகிட்டு வரேன். ஆ போய் சொல்லிட்டு வாங்கக்கா, நாங்கள் பாத்திரத்தில் போட்டு வைக்கோம். ஆமாம்மா, எல்லாருக்கும் எல்லார் வீட்டுக்கும் தனித்தனியாக பாத்திரத்தில் போட்டுருங்க. ஆ சரிக்கா. நம்ம போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு போடுங்கம்மா. ஏக்கா உங்களுக்கும் தேவையானதை எடுத்து வச்சுக்கிடுங்கக்கா. ஆ சேட்டி புஷ்பா, நீ போனாங்க பார்த்துக்கிடுதோம். பாத்திரம்ல இந்த அலமாரி மேலே இருக்கு பாருங்கக்கா, என்ன பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கிடுங்கக்கா. ஆ சரி டி. ஏட்டி வா, ஆளுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு வைப்போம். 6 பாத்திரம் சோறுக்கும், 6 பாத்திரம் கறிக்கும், அப்புறம் கூட்டு கெடும் டி, போட்டு வைப்போம். ஆ எடுத்து தாரேங்க்கா. ஏன் எப்போ ஒரு வழி அவ்வளவு பூவும் தொடுத்தாச்சு டி. எம்மா அந்த ஆள் இருந்து இருந்து பூவை தொடுத்து குறுக்கு ஒடிஞ்சிட்டு டி. கொஞ்ச நேரம் இடுப்பை சாய்ப்போம். வாச்சிட்டு இருக்காரு, நீ ஏன் ஓரமாக வந்து படு. அவன் வாரம் டி, நானும் இடுப்பை சாய்க்கணும், இடுப்பு ஒரே வலியா வலிக்கு பார்த்துக்க. ஏன் எம்மா படுத்தக்கப்புறம் தான் இடுப்புக்கு ஒரு மாதிரி இருக்கு. இவ்வளோ நேரம் இடுப்பு இருக்கா இல்லையான்னு உணர்ச்சி இல்லாமல் ஆயிட்டுட்டி. அதானே கொஞ்சம் நெஞ்ச பூவாக கிடந்துச்சு, 4 கிலோ பூ போல கட்டி கட்டி ஒரே கையெல்லாம் வலியா வலிக்கிட்டி. இங்கே ஒன்று உட்காந்துருக்கு பாரு, எதுக்கு உட்காந்துருக்குன்னே தெரியல.
ஏன் சுடிதார் இருக்கிற? சோறுக்கும் சாம்பாருக்கும் தான் உட்காந்துருக்கேன். இந்த மூணுகளும் உள்ளே போச்சுல சோறாக்கேன்னு. என்ன செய்தாலும் தெரிய மாட்டேங்க. ஆளையும் காணோம், ஒன்றையும் காணோம், ஒரு வாசனையும் வர மாட்டேங்க. சோறு பொங்குன அளவுல பொங்கலையான்னு தெரியலையே. சோறு பொங்குறேன்னு போய் அடுப்பங்கரையில் படுத்து உறங்கிட்டாவளோ?
ஆமா உறங்குவா உன்ன மாதிரி சோறு பொங்கிட்டு இருப்பாவ நெட்டவள்ளி. ஏன் வயிற்று பசிக்கியோ?
அப்புறம் பசிக்காமல் இருக்க மாட்டி. மணி என்னாச்சு? மதியானம் 3 மணி ஆயிட்டு. நீ போய் சாப்பிட்டு எடுத்து சாயந்தரம் ஆகும்போது திருப்பி தூங்குறதுக்கு இங்கே வரணும். நேரம் சரியா இருக்கும்ல. சோத்தை தந்தளவுனா போலான்னு பார்த்தா ஒருத்தையும் சோறு பொங்கின மாதிரி தெரியலையே. மூணு பேரும் போய் கதை விட்டுட்டு இருப்பாளுவன்னு நினைக்கேன்.
எம்மா ஏதாவது வேலை பார்த்தா கூட பசிக்கின்னு சொல்லலாம். சும்மா தானே கிடந்த, சும்மா கிடந்த உனக்கு என்ன பசிக்கு?
ஏன் சும்மா இருக்கவளுக்கு வயிறு இல்லாமையா இருக்கு? எட்டி நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வரையில கையில் மருதாணி இன்னும் போடண்டாமா? எட்டி யார் வீட்டில் இருந்து பறிச்சுட்டு வாங்க, அரைச்சி ராத்திரி வச்சுட்டு படுப்போம்.
ஆமாம், இங்கே பொண்ணுக்கே மருதாணி போடலை, உனக்கு போட்டு என்ன செய்ய போற? உன்னையே பொண்ணு பார்க்க வராவ. 7 கழுது வயசாயிட்டு பொண்ணு மருதாணி போடுதலாம் மருதாணி.
ஏன் டீ 7 கழுது வயசான அழகாக இருக்கக்கூடாதுன்னு யாரு சொன்னா? நம்மளை நம்மளே ரசிக்க பழகிக்கணும். டெய்லி காலையில் கண்ணாடி முன்னாடி பார்க்கும்போது இந்த உலகத்திலேயே நம்ம தான் அழகின்னு நினச்சி எந்திரிக்கணும். நம்மளை நம்மளே ரசிக்கலைன்னா யாரு ரசிப்பா? ஏன் ஒத்த ரோசா?
எம்மா ரொம்ப தேன்.
ஏன் டீ ராணிக்கு மருதாணி வைக்கிறையா?
ஏம்டி நாளைக்கு சின்னதாக தானே நிச்சயம் வைக்காவ, அதனால வைக்காம இருப்பாவ. அப்புறம் பெற உள்ள ஃபங்க்ஷனுக்குலாம் வச்சுக்குவோம் மருதாணி. ஆமாம், நிச்சாம்பழம் திடுதிப்புன்னு தானே போட்டிருக்காவ. 4 நாள் தான் கேப் விட்டாவ, அதில் இவ்வளோ வேலை பார்த்துருக்கு. இன்னைக்கு ராத்திரி வந்து உறங்கிட்டு கோலத்தையும் போட்டு கொடுத்துட்டு காலையில் கொஞ்சம் வீட்டையும் சுத்தம் பண்ணி கொடுத்தா சரியாக போகும். அப்புறம் வந்துட்டு போனாவன்னா முடிஞ்சிட்டு.
ஏன் ஒத்த ரோசா உன் கல்யாணத்துக்கு மருதாணி வச்சியா?
ஆமாம், அது ஒன்று தான் கேடு. சாணி அள்ளி ராவணாவ.
சாணி அள்ளி ராவணாவளா? ஏன் உனக்கு கண்ணு தெரியாமே போச்சு?
ஏன் நெட்டவல்லி அந்த ஆளு சும்மா இரு நெட்டவல்லி. ஏன் கல்யாணத்துக்குலாம் ஒரு பொட்டு வைக்க கூட நேரமில்ல, அந்த ஆளை சேலையை கட்டி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாவ. ஒரு போட்டா கூட எடுக்க கிடையாது பத்திக்கு ஒரு ஞாபகத்துக்கு. அதெல்லாம் நினைக்காம இருக்கதான் நல்லது. என்னத்துக்கு போய் ஞாபகம் வச்சுக்கிட்டு.
ஏம்மா ஒரு படியா சலிக்கிறியே?
எட்டி பூவெல்லாம் தொடுத்துட்டீலோ? அக்கா ஆமா, அவ்வளோ பூவும் தொடுத்தாச்சு. இடுப்பு வலிக்குன்னு அந்த ஆளை படுத்தோங்க்கா. வேற எதுவும் வேலை இருக்கா? இல்லம்டி, வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏம்மா சுவாருங்கறியும் பொங்குனீங்களா பொங்கலையா? 3 பேரும் அடுப்பங்கரைக்குள்ள போய் 3 நாள் ஆச்சு.
எட்டி அதுக்கு தாண்டி சொல்ல வந்தேன். அந்த ஆளை எல்லாருக்கும் ஒரு ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிருக்கு. வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுங்கம்மா, பிள்ளைகளுக்கும் கொடுங்க. எல்லாம் பசியோட இருப்பாவில்ல, எல்லாத்துக்கும் ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கு, வாங்க எடுத்துட்டு போங்க. போய் சாப்பிட்டு எடுத்துட்டு சாயந்தரமா வாங்கம்மா. எக்க பொங்கிட்டீலோ? ஆமாட்டி, ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிருக்கேன் எல்லாத்துக்கும், வாங்க எடுத்துட்டு போங்க. நீங்க போங்கக்கா, என்ன வாரம். இந்த பூ எடுத்து ஏதாவது காயத்தில் போட்டு ஓட்டல தொங்க விடுங்கக்கா. ஆ சரி டி. சரி வாங்க, நம்ம எடுத்து வைக்க என்ன? ஆ போங்கக்கா, போய் எடுத்து வைங்க.
ஏம்மா ஒரு வழியை சோறு பங்கிட்டாளுங்க, போய் ஆளுக்கு ஒரு சட்டி தூக்கிட்டு போவோம் வாங்கட்டி. ஆ தாய் கிழவி மாமா எங்க நெட்ட மாமா எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் கூப்பிட்டுடணும்னு பார்த்தேன். எல்லாரும் இங்கே தான் எதிர்பார்த்துட்டு கிடப்பிய போல. போங்க போங்க, ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துட்டு வாங்க, சோறு தாரேன்.
ஏ கோட்டிக்காரி, எங்க போய் சோறு பிச்சை எடுத்துட்டு வந்த? அப்படியே ரோடு ரோடா வீடு வீடா வாசில சோறு வாங்கிட்டு அலையுதியோ? நாயை கூப்பிட மாதிரி கூப்பிடுதா தட்டு எடுத்துட்டு வர சொல்லி.
ஏங்க கொஞ்சம் லேட் ஆகிட்டுன்னு கோவம் வந்துட்டோ? பசி வந்தால் நீங்கள் நீங்களாவே இருக்க மாட்டீங்க. போய் தட்டை எடுத்துட்டு வாங்க, சோறு போட்டு தரேன்.
அம்மா வாண்ட கேட்டோமா, உன்னை என்னைக்கு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம்? உன்னை நீ வருவேன் தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோமோ? யார் வீட்டுல போய் சோறை வாங்கிட்டு வந்த?
ஏங்க சொன்னாதான் சாப்பிடுவீங்களோ? நல்ல சாம்பார் மணக்கு சூடாக இருக்கு பார்த்துங்க. தட்டை எடுத்துட்டு வாங்க. நீங்கள் சாப்பிடலனாலும் எனக்குனாலும் எடுத்துட்டு வாங்க வயிற்று பசிக்கு.
உனக்கு தட்டு எடுத்து தரணுமா? என் கையும் காலுன்னு கேடா வந்திருக்கு, ஊரே சுத்திட்டடப்பா. போய் தட்டு எடுத்து சோறு போட்டு சாப்பிட மாட்டியோ? எடுத்து போய் சாப்பிடுமா போ. வீடு வீடா வாசியில வாங்கிட்டு அலையுதா அப்படியே.
ஏன் நெட்டமாம்மா இந்த வெயிலுக்கு மண்டை மேலே நிறைய முடியும், மூக்கு மேலே நிறைய மீசை இருந்தால் இப்படி தான் கோவம் வருமா, எரிச்சலாக வருமா? போய் அதெல்லாம் நாளைக்கு போய் மொட்டை அடித்து மீசையில் வலிச்சிட்டு வாங்க, அப்போ தான் கோவப்படாமல் இருப்பிய. ஒரு தட்டு கேட்டதுக்கு என்னம்மா பொங்கு பொங்குதாவ?
யா மருமவளே, யார் சோறு கொடுத்தா?
அவ்வளோ பேரும் கேட்டதே தான் கேட்பாவ. இந்த புசுப்பாக்கா வீட்டில இருந்து சோறு தந்தாவே மாமா.
ஏன் அவிய வீட்டுல என்ன விசேஷம்?
விசேஷம் இனிமே தான் மாமா விசேஷம். அந்த ராணி பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் நாளைக்கு. இன்னைக்கு அவிய வீட்டில் எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்துட்டு கிடந்தோமா, துணி கடத்தைக்கு போயிட்டு வந்தோமா. தனித்தனியாக போய் சோறு பங்கிட்டு கிடக்கண்டா, நான் இங்கேயே சோறு பங்கி தாரே எடுத்துட்டு போன்னு சொன்னாவ. அதை எல்லாரும் சேர்ந்து தான் மாமா பொங்கணும். வேலை பார்த்துட்டு எடுத்துட்டு வந்தேன்.
அது வேலை பார்த்தவங்களுக்கு தானே பொங்கிருப்பா, உனக்கு எதுக்கு பொங்கிருப்பா? நீ போய் அங்கே சும்மா தானே கிடந்திருப்ப.
குருட்டு கிளவி பக்கத்தில் மயனும் புருஷனும் இருக்கிற தைரியத்தில் பேசிட்டு கிடக்கியோ. போட்டும், தலையில அந்த ஓட்டில் தொங்க விட்டுறேன்.
எம்மா என்னமோ முணங்குதாளே, ஆள் இல்லாதப்ப எதுவும் செஞ்சிருவாளோ? நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம இருப்போம்.
சோறு பொங்குனவனா உடனே வாங்கிட்டு தெரியும், வேணான்னு சொல்ல மாட்டியோ?
எதுக்குங்க கொடுக்க சோத்தை வேணான்னு சொல்லணும்? இப்போ உங்களுக்கு என்ன, நான் சாப்பிடுதேன். உங்களுக்கு வேணான்னா நான் சாப்பிடுதேன். நானே சோறு கம்மியாக இருக்குன்னு பயந்துட்டே வந்தேன். உங்களுக்கு வேணான்னா இருக்கட்டும், நான் சாப்பிட்டுக்கிடுதேன். போங்க, அந்த ஆள் வெயிலுக்குள்ளே நடந்து வந்து ஒரே கால் வலியாக வலிக்கு. போய் ரெண்டு தட்டை எடுத்துட்டு வாங்க. நெட்ட மாமா எதுக்கு கம்பு?
கம்பு எதுக்கு எடுப்பாவிய? இன்னைக்கு ஒன்றும் போடுது போடல, இனி வீட்டை விட்டு வெளியே போக கூடாது. வீடு வீடா போய் சோறு வாங்காத, வீடு வீடா அலையாதன்னு எவ்வளவு நாள் சொல்லியிருக்கு.
ஏன் நெட்ட மாமா, அவிய வீட்டில் ஒரு விசேஷம்னா நம்ம போவாம யார் போவா? புசுப்பாக்கா வீட்டில் இருந்தானே வாங்கிட்டு வந்தேன்.
எட்டி தூர போய் கொண்டு வந்து நீனாலும் சாப்பிட்டுருக்கணும். தட்டை திட்டுவா அதை திட்டுவான்னு மனுஷனை சிறப்படுத்திட்டு கிடக்க. ரெண்டு புவாடு போட்டேன், கையும் காலும் ஒண்ணு இருக்காது பத்துக்கு.
வெயில் காலத்தில் அவ்வளோத்துக்கும் மண்டை கிளம்பிருச்சுன்னு நினைக்கிறேன். பைத்தியக்காரங்க சோறு சாப்பிட கூப்பிட்டதுக்கு அடிக்க வராத. உங்களுக்கு வேணான்னா போங்க, நான் சாப்பிட்டுக்கிடுதேன். கம்பு எடுக்காவிய கம்பு. எங்க தூர போங்க, உங்களுக்கு வேணான்னா போங்க, நான் சாப்பிட்டுக்கிடுதேன். நல்லதுக்கே காலம் இல்லாமல் போயிட்டு நான் பாட்டுக்கு அந்தாலும் ஓரமாக உட்காந்து சாப்பிட்ருக்கணும். பாவம் போல பார்த்து ரெண்டு சோறு கொடுக்கலான்னு கூப்பிட்டதுக்கு கம்பு எடுத்து அடிக்க வராவ. தாத்தா மாமா இங்கே உள்ளவையில அவ்வளோ ரோசக்காரவிலா கிடக்காவ. நீங்கள் வேணா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். உங்களுக்கு சோறு தரவேன், வாங்க.
நீ போய் சாப்பிடு மருமவளே, வாரேன், போய் சாப்பிடு.
ஆ சரி வாங்க, என்ன எடுத்து வைக்கேன்.
ஆ சரிம்மா.
ஏ எப்ப மச்சில கிடந்து தூங்கலாம் வாங்கிட்டினாலும் ஒருத்திய கூட காணுமே. நீ பாட்டுக்கு போடினாலும் நான் ஓடி இருப்பேன், நில்லு, நான் இந்த பின்னாடி வாரனாலும் ஒருத்திய கூட காணோம். ஏ எப்போ ஒத்தையில நிற்கவும் பயமா தான் கிடக்கு. எங்கிட்டு கிடந்து என்ன வருதோ? ஏ எப்போ பயமால கிடக்கு. பேசாம ஓடிடுவோமா? அவளுக்கு வருவாள்வல்ல, வந்து தேடுதாளுவன்னா என்ன செய்ய? அப்புறம் அதுக்கு வேற சண்டை பிடிப்பாளுவ. பேசாம கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம், என்னதான் செய்தாளுவன்னு பார்ப்போம். இந்த மாமியாக்கறி இன்னைக்குன்னு பார்த்து நல்ல மீன் குழம்பா வச்சிருக்கு ராத்திரி சாப்பாட்டுக்கு. கொஞ்சத்தை சாப்பிட்டுவிட்டா இருந்தாலும் மனசு வர மாட்டேங்குது. கொஞ்சம் இந்த பானையில ஊற்றிட்டு வந்திருக்கலாம். ஒத்தையில இருக்கிற வாரம்ட்டு அதை கொண்டு வரவே இல்லை மீன் குழம்பு. ஏன் இப்போ சங்கடமாக கிடக்கு. காலையில் போய் கொஞ்சம் சாப்பிடணும், அப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். கொஞ்ச நேரம் பயம் பிறக்க என்ன மாதிரி சாமி பண்ணாலும் பாடுவான். ஏ குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். ஏ தெய்வ யானை திருமணமா திருப்பர குன்றம், தெய்வ யானை திருமணமா திருப்பர குன்றம்.
யாட்டி நெட்டவள்ளி, யாட்டி நெட்டவள்ளி.
யாத்தே நம்ம நினைச்ச மாதிரி பேய் வந்துட்டு போலயே. அது பேய்க்கு பேரெல்லாம் வேற தெரியுதே. ஐயப்பா காப்பாத்துங்க.
ஏன் நெட்டவல்லி பயந்துட்டியோ?
ஏன் ஒத்த ரோசா சுடிதார் கறி நீங்கள் தானா பியாதி எடுப்பாளுவ? ஏன் டீ இப்படி பின்னாடி வந்து பயமுறுத்துறீங்க? எப்போ வாரேன்னு சொன்னாளுவ?
ஏட்டி வார வழியில வைத்த கலக்கிட்டு அதான் கொல்ல பக்கமா இறங்கிட்டு வந்தோம். ஏன் ரொம்ப லேட் ஆயிட்டோ, பயந்துட்டியோ?
ஏன் வீட்டில் கக்கூஸ் இருக்குல்ல, போயிட்டு வர வேண்டியதானே? கொல்லை பக்கம் போனாலாம்.
எம்மா எங்கனோடி ஒரு பக்கம் போயிட்டு வாரோம். ஒத்தையில நின்று பயந்தியோ?
பயப்படக்கூடாது சாமி பாட்டெல்லாம் பாடி எடுத்துக்கிட்டு கிடந்தேன். பின்னாடி வந்து பேய் மாதிரி கூப்பிட்டு பயமுறுத்துதாளுவ கோட்டிக்காரிய.
கையில என்ன வாளி, தூங்க தானே போகுது?
இம்ம ராத்திரியில் வயிற்று பசிக்குன்னு கொஞ்சம் பழைய சோறு அள்ளி போட்டு வந்தேன். வாய வாய பிளக்காம வாங்கிட்டு போவோம். முச்சந்தில கொண்டு வந்து நிற்க விட்டுருக்காளுவ. தனியாக போச்சனாலும் போயிருப்பேன் மெதுவா. நின்றுட்டு இப்போ வரேன்ட்டு இப்போ வராளுவ.
சேரிட்டி அந்த ஆள் அலறிட்டு கிடக்காதே, வா போவோம். ஆமா பச்சை பிள்ளை மாதிரி ரோட்ல கிடந்து பயந்துட்டு கிடக்கா.
உன்னைய கொண்டு வந்து முச்சந்தில விட்டுருக்கேன், அப்போ தெரியும் உனக்கு. பச்சை பிள்ளை மாதிரி பயப்படுதாவலாம். ஏயமும் ஒரு நிமிஷத்துல நெஞ்செடுத்து செத்துருப்பேன். பின்னாடி வந்து பயமுறுத்தாளுவ, பேதி எடுப்பாளுவ. எப்போ வரேன்ட்டு எப்போ வராளுவ.
எட்டி பாத்தியா, நல்லா பயந்துட்டா. ஆமாட்டி.
எட்டி வாங்க, பின்னாடி கிடந்து சும்மா நீட்டிட்டு கிடக்காம வாங்கட்டி போவான்.
எம்மா போ, பேரத்தோடி தான் வாரோம், பயப்படாம போ.